Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினேழாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே என்பதாக பாடல் மிக அழகாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலின் பதவுரை. யாம் ஓதிய, நாம் நல்லாசிரியர் பால் ஓதி உணர்ந்த கல்வியும் கல்வி அறிவையும் எம் அறிவும் எமது இயற்கை அறிவையும் பெற நாம் பெற்றுக்கொள்ளும்படி வேலவர் தாமே தந்ததனால் மெய்ஞான வேலை ஏந்திய முருகவேள் அவராகவே நமக்கு வழங்கிய காரணத்தால் பூமேல் பூமியில் உள்ளவரை மயல் போய் மயக்கங்களை நீக்கி அறம் மெய் புணர்வீர், அறத்தொடும் உண்மையொடும் நீங்கள் சேருங்கள். இனி நாமேல் நடவீர் நடவீர், இனிமேல் நாவில் நடவுங்கள் நடவுங்கள், அப்பெருமானை பாடுங்கள் பாடுங்கள் என்பதாக இப்பாடலின் பதவுரை அமைந்துள்ளது. நாம் ஆசானிடம் ஓதியுணர்ந்த கல்வி அறிவையும் இயற்கை அறிவையும் நாம் பெரும் பொருட்டு ஞான வேலவனாகிய முருகப்பெருமான் அவராகவே நமக்கு தந்தருளிய காரணத்தால் உலகத்தவரே பூதலத்தில் வாழ்கின்றவரை மயக்கத்தை நீக்கி அறநெறியுடனும் உண்மை நெறியுடனும் சேருங்கள். இனிமேல் நாவினால் அப்பெருமானை பாடுங்கள் பாடுங்கள் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான விளக்க உரை. முதலில் வரும் சொற்றொடர் யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் என்பதாகும். அறிவு இருவகைப்படும். ஒன்று கல்வியறிவு, மற்றொன்று இயற்கை அறிவு. அருள் நூல்களை ஓதியதால் உண்டாகிய கல்வி அறிவாகிய கருவி அறிவையும் அருளாசிரியரால் உணர்த்தப்பட்டு உபதேச மொழியை கேட்டு சிந்தித்து உண்மை பொருளை உணர்ந்து நிட்டை கூடியதனால் முருகவேலுடன் அத்துவிதமாக கலந்து உணர்ந்த மெய்யறிவையும் என்றும் நாம் இங்கே பொருள் கொள்ளலாம்.
தொடரும் சொற்றொடர் தாமே பெற வேலவர் தந்ததனால் என்பதாகும். மேலே கூறிய இருவகை அறிவுகளையும் நாம் பெறுமாறு வேலவர் தாமே தந்ததனால் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று திருமந்திரம் கூறுகிறது. தாம்பூலத்தை மடித்து தன் குழந்தைகள் கையில் கொடுத்து அக்குழந்தைகள் கையால் வாயில் இட தந்தை அதனை அமுதமாக உண்டு மகிழ்வது போல் இறைவன் தமிழையும் தமிழறிவையும் அடியாரிடம் தந்து அடியார்கள் தமிழ் பாடத் தம் செவியால் உண்டு களி கூர்கின்றான். தொடரும் சொற்றொடர் பூமேல் மயல் போய் அறமெய் புணர்வீர் என்பதாகும். பூமேல் பூதளத்தில் நீங்கள் வாழ்கின்றவரை மயல் போய் மயக்கம் நீங்கப் பெற்று அற அறத்துடனும் மெய் உண்மையுடனும் புணர்வீர் சேருங்கள். மயல் போய் அற மயக்கம் போய் அற்றுப்போக என்று பொருள்படும். மெய் புணர்வீர் உண்மையோடு கலந்தவர்களே என்று பொருள்படும். மெய்ப்பு உணர்வீர் உண்மையை உணர்ந்தவர்களே என்றும் பொருள்படும். அற நன்றாக உண்மை நெறியில் சேர்ந்து நிற்பீர் எனவும் பொருள்படும். தர்மத்தையும் சத்தியத்தையும் புணர்ந்தவர்களே என்றும் பொருள்படும். தொடரும் சொற்றொடர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே என்பதாகும். மனிதர்களுக்கு கால்நடை, நாநடை, மனநடை என மூன்று நடைகள் உண்டு. விலங்குகட்கு மனநடையும் நாநடையும் இல்லாமையால் அவைகள் கால்நடை பிராணிகள் ஆயின. நன்றாக பேசுபவர்களை பார்த்து பேச்சு நடை நன்றாக உள்ளது என்கிறோம். மனதில் ஒழுக்கமில்லாதவர்களை அவர் நடை தவறியவர், நடை பிசகியவர், நல்ல நடை இல்லாதவர் என்கிறோம். காலால் நடக்கின்ற உலகினரே, இனி நாவினால் முருகனை பாடி நடவுங்கள் என்று அருணகிரியார் இப்பாடலில் உலகினரை பார்த்து உபதேசிக்கின்றார். நாமே நடவீர் என்பதற்கு நாம் அச்சம் என பொருள் கொண்டு அச்சம் ஏன், அப்பெருமானை நோக்கி நடவுங்கள் என்று உபதேசிப்பதாகவும் பொருள் கொள்ளலாம். நாமேல் நடவீர் நாவினால் நடவுங்கள், நாவை கொண்டு நடவுங்கள் என்பதாக அமைந்துள்ளது. இப்பாடல் உலக மக்களுக்கு அடிகளார் கொடுத்த உபதேசமாகும். முருகப்பெருமான் நமக்கு கலையறிவையும் மெய் உணர்வையும் தந்து அருளியதனால் அப்பரமனையே பாடுங்கள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைந்துள்ளது.
நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினெட்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினேழாவது பாடலையும் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.